உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு நீங்க மெமரபிளான கிஃப்ட்ஸ் தரணுமா? மெமரபிளான போட்டோஸ் வச்சு 3dselfie.com அழகான 3D miniature dolls பண்ணி தராங்க. Contact number 7900060026.
இது மாதிரி சம்பவங்கள் ஏற்கனவே பல படங்களில் வந்திருக்கு அப்படி இப்படின்லாம் சொன்னால் கூட, இன்றைக்கி தேர்தல் வருகிற நேரத்தில் நீங்கள் இப்படி ஒரு சம்பவத்தை மக்கள் மத்தியில் நினைவுபடுத்துவதுங்கிறது ரொம்ப முக்கியம். அதை atlee பண்ணியிருக்காரு.
shah rukh khan எப்படி நடிக்க ஒத்துக்கிட்டாருன்னே நிறைய கேள்விகள் வருது சார் இந்த படத்தில். எப்படி அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு அதை?
ஆமாம், ரொம்ப இன்னொன்று வந்து இந்திக்கே இந்த மாதிரி டைப்பான படங்கள் ரொம்ப புதுசு அப்படிங்கிறாங்க.
புதுசு. இந்த படத்தின் மூலமாக வந்து shah rukh khan வந்து பிஜேபி எதிர்க்கிறாரா சார்?
அப்படி தான் தோணுது. shah rukh khan வந்து ஆன்டி பிஜேபின்னு சொன்னால் கூட நம்ம அதை ஏற்றுக்கணும் தான். ஏன்னா அவர் சொன்ன கருத்துக்கள், இந்த கதையை முதல்ல அவர் அக்செப்ட் பண்ணதே அந்த மனநிலையில் இருந்ததுனால தான்.
இந்த படம் வந்து முதல் முதல்ல வந்து விஜய் சாருக்கு தான் சொல்லப்பட்டதா சொல்லப்படுது.
விஜய் வந்து இதில் நடிக்க போகிறாரு அப்படின்ட்டு எல்லாருமே பரவலாக சொல்லிகிட்டு இருக்கும்போது நம்ம தான் வந்து விஜய்கிட்ட கேட்டாங்க, அவர் முடியாதுன்னு சொல்லிட்டாருங்கிற தகவலை சொன்னோம்.
ஏன் எப்பவுமே கமர்ஷியலாக எடுத்துகிட்டு போகிறார் atlee? ஏன் இந்த வாட்டி வந்து அரசியல் ரொம்பவே பேசியிருக்காரு?
இல்லை, இப்போவாவது வந்தாரேன்னு சந்தோஷப்படுங்க.
இப்போ jawan படம் ரிலீஸ் ஆகி மக்கள் மத்தியில் ஒரு பெரிய வரவேற்பை பெற்றிருக்கு சார். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில விமர்சனங்களையும் பெற்றிருக்கு. படம் நல்லா இல்லைன்னு சொல்லி சொல்கிறாங்க. உங்கள் பார்வையில் படம் எப்படி சார் இருக்கு?
படம் வந்து எனக்கு பிடிச்சிருக்கு. நாங்கள் ஒரு பாசிட்டிவ் ரிவ்யூ தான் கொடுத்துருக்கோம் வலைபேச்சில். இது மாதிரி சம்பவங்கள் ஏற்கனவே பல படங்களில் வந்திருக்கு அப்படி இப்படின்லாம் சொன்னால் கூட, இன்றைக்கி தேர்தல் வருகிற நேரத்தில் நீங்கள் இப்படி ஒரு சம்பவத்தை மக்கள் மத்தியில் நினைவுபடுத்துவதுங்கிறது ரொம்ப முக்கியம். அதை atlee பண்ணியிருக்கார். இப்போ விரைவில் வந்து பாராளுமன்ற தேர்தல் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ இந்த சூழ்நிலையில் நீங்கள் ஒரு பக்கம் வந்து பெரிய பெரிய தொழிலதிபர்களுடைய கோடிக்கணக்கான கடனை வந்து அப்படியே ரைட் ஆஃப் பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் ஏழை விவசாயி வாங்கின கடனை வந்து கொடுக்கலங்கிறதுக்காக அவனுடைய டிராக்டரை ஜப்தி பண்ணுறாங்க. இது ரெண்டும் இந்த நாட்டில் தான் நடக்குது. ரெண்டு பேருமே இந்த நாட்டின் பிரஜைகள் தானே. அப்போ இந்த எல்லாத்தையுமே இப்போ இந்த சட்டம் வந்து வேறு மாதிரி இருக்கா, ஏழைகளுக்கு ஒரு சட்டம், பணக்காரனுக்கு ஒரு சட்டமானலாம் கேள்வி கேட்குறாங்க படத்தில்.
மருத்துவத்தை பற்றியும் பேசியிருக்காங்க.
இந்த காலத்தில் இப்படி ஒரு படம் தேவை தானே. அதை atlee கொடுத்துருக்கிறாருங்கும் போது நமக்கு இன்னும் கூடுதல் சந்தோஷம். ஏன்னா யாரோ ஒரு டைரக்டர் எந்த மாநிலத்திலேயோ வந்து ஒரு பெரிய ஷாருக்கானை வச்சு படம் எடுத்து ஒரு கைத்தட்டல் வாங்குவதை நம்மூர் பையன் ஒருத்தர் இவ்வளவு சிந்தனையோடு வந்து ஒரு படம் எடுக்கிறாருன்னா நம்ம கொண்டாடி தீக்கிறது தானே நியாயமாக இருக்க முடியும். அந்த படத்தில் 1000 குறைகள் இருக்கலாம், அது வேற. ஆனால் இன்றைக்கி சமூகத்தின்பால் ஒரு அக்கறை கொண்டு ஒருத்தர் படம் எடுக்கிறாருல்ல, அதை நீங்கள் கைத்தட்டி வரவேறுங்கிறாங்க.
shah rukh khan எப்படி நடிக்க ஒத்துக்கிட்டாருன்னே நிறைய கேள்விகள் வருது சார் இந்த படத்தில். எப்படி அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு அதை?
ஆமாம், ரொம்ப இன்னொன்று வந்து இந்திக்கே இந்த மாதிரி டைப்பான படங்கள் ரொம்ப புதுசு அப்படிங்கிறாங்க.
புதுசு.
ஏன்னா நம்ம நிறையா ஹிந்தி படங்கள் பார்க்குறதில்ல, பட்டு பல பேர் சொல்கிற விஷயம் வந்து அதுவாக இருக்குது.
பதான் வந்து ரொம்ப சுமாரான படம், அதுவே 1000 கோடியை தாண்டி வசூல் பண்ணிச்சு. இந்த படம் அதை விட பிரமாதமாக இருக்குது அப்படின்லாம் அங்கே ஹிந்திலேருந்து வர்ற ரிப்போர்ட் இருக்குது. இன்னொன்று அந்த பக்கம் விசாரிக்கும் பொழுது படம் வந்து ஒரு பேய்கிட்டாக வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஏன்னா ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷனே 200 கோடின்லாம் சொல்கிறாங்களே சார்.
இத்தனைக்கும் வந்து ஃபெஸ்டிவல் டைம், அங்கே கோகுலாஷ்டமி அந்த டைம் அது.
ம் ம்
அங்கெல்லாம் வந்து வீட்டை விட்டுட்டுலாம் வெளியில் வரமாட்டாங்க. அன்னைக்கு படம் பார்க்க போகிறவங்க இன்றைக்கி விடுமுறை தினம், அதனால் நம்ம போவோம்லாம் போக மாட்டாங்க. கோகுலாஷ்டமியை கும்பிட்டுட்டு தான் போவான். அந்த அளவுக்கு வந்து மதவெறி உள்ள ஆட்கள் அவங்க. அப்படி இருந்துமே உங்களுக்கு இவ்வளோ வசூல்னா அப்போ இன்னையிலேருந்து யோசிச்சு பாருங்களேன் எவ்வளோ வேகமாக அந்த படம் போகும்னு. நல்ல பெரிய கலெக்ஷன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
jawan படம் வந்து மணி ஹெய்ஸ்ட் படத்தோட காப்பின்ற மாதிரி சொல்கிறாங்க.
இல்லை நிறையா காப்பி இருக்கலாம் உள்ள, அதெல்லாம் வந்து நான் தான் சொல்கிறேனே, காலத்திற்கேற்ப தேவையான ஒரு படம் அப்படின்னு நான் சொல்கிறேன். அதையும் வந்து shah rukh khan சொல்லும் பொழுது இந்தியா முழுக்க அது போய் சேரும். இப்போ ஒரு சாதாரண நடிகர் சொல்வதற்கும் shah rukh khan சொல்வதற்கும் நிறையா வித்தியாசம் இருக்குது. இப்போ வட இந்தியாவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து தொடர்ந்து ஏன் பிஜேபி ஜெயிச்சிருக்கு, பல மாநிலங்களில் இன்றைக்கி வந்து பிஜேபி சறுக்குது, அது வேறு விஷயம். பட் அவங்க இன்றைக்கி வந்து இந்த அளவுக்கு ஒரு சவாலோட பார்லிமெண்ட் எலெக்ஷனை எதிர்கொள்கிறார்கள் அப்படின்னா இவ்வளவு தவறுகளும் அந்த ஆட்சியின் மீது இருக்குங்கிறத நீங்கள் போய் உணர்த்தணும்ல மக்கள்கிட்ட. அதை ஒன்று. இன்னொன்று, நீங்கள் ஓட்டு போடுவதற்கு முன்னாடி நீங்கள் சிந்தித்து ஓட்டு போடுங்க. சாதி, மதம், இனம் இதையெல்லாம் நீங்கள் பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த நாட்டு மக்களுக்கு என்ன பண்ணாங்கங்கிறத யோசித்து போடுங்கன்னு shah rukh khan சொல்லும்போது குறைந்தபட்சம் ஒரு 10% அது கேட்பான்ல, அதுதான் நமக்கு வேணும்.
இந்த படத்தின் மூலமாக வந்து shah rukh khan வந்து பிஜேபி எதிர்க்கிறாரா சார்?
அப்படி தான் தோணுது. நீங்கள் ஓவராலாக இப்போ இதில் பல காட்சிகள் வந்து காங்கிரஸ் பீரியடில் நடந்தது அப்படிலாம் சொல்கிறாங்க. ஆனால் இன்றளவும் அதில் இருக்கிற பல காட்சிகள் இங்கே நடந்துக்கிட்டு தானே இருக்குது. இன்னும் சொல்லாமல் விட்டது தான் நிறையா இருக்குது. எல்லாத்தையும் சொன்னால் அது வந்து ஒரு டாக்குமெண்ட்ரி மாதிரி ஆயிருங்கிறதுனால தான் எவ்வளவு சொல்ல முடியுமோ அவ்வளோ சொல்லியிருக்காரு atlee. shah rukh khan வந்து ஆன்டி பிஜேபின்னு சொன்னால் கூட நம்ம அதை ஏற்றுக்கணும் தான். ஏன்னா அவர் சொன்ன கருத்துக்கள், இந்த கதையை முதல்ல அவர் அக்செப்ட் பண்ணதே அந்த மனநிலையில் இருந்ததுனால தான். இல்லைன்னா வந்து அக்செப்ட் பண்ணியிருக்க மாட்டார். சார் நமக்கு எதுக்கு வம்பு, வேற ஒரு கதையை ஜாலியாக ஏதாவது சொல்லிட்டு போங்களேன் சார் அப்படின்னு சொல்லுவதற்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த கதையை அவர் அக்செப்ட் பண்ணார்ல.
ஏன்னா நடிச்சுட்டு கூட போயிருக்கலாம் சார். ப்ரொடியூஸ் பண்ணுற அளவுக்கு வந்திருக்காருன்னா அப்போது அப்படிதான் இருக்கு, எடுத்துக்கலாம்.
ஆமாம் ஆமாம், நிச்சயமாக
சரி, இப்போ இந்த படம் வந்து முதல் முதல்ல வந்து விஜய் சாருக்கு தான் சொல்லப்பட்டதா சொல்லப்படுது.
இருக்கலாம். ஏன்னா நீங்கள் அதை ஷாருக்கானை உருவிட்டு விஜய் வச்சிங்கன்னா ரொம்ப கரெக்டாக இருக்கும் அந்த படத்தில். ஸோ அது மாதிரி தான் பண்ணியிருக்காரு, இருக்கலாம். ஏன்னா அட்லியும் விஜயும் இதற்கு முன்னாடியே மீண்டும் இணைந்த ஒரு படம் கொடுத்துருக்கணும். அவர் ஹிந்திக்கு போகிறதுக்கு முன்னாடியே வந்து விஜய் வச்சு படம் பண்ணுங்கிற ஒரு முனைப்பில் தான் இருந்தார் அவர். ஒருவேளை அந்த நேரத்தில் அவருக்காக பண்ணப்பட்ட கதையை என்னவோ தெரியல. பட் shah rukh khan பொருந்திருக்கார், அவ்வளோதானே
jawan படத்தில் வந்து அந்த கேமியோ ஒன்று வந்திருக்குங்களா சார், இந்த நாயர் கேமியோன்னு சொல்லிட்டு அந்த இதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் விஜய் சாரை தான் கேட்டிருக்காங்க. விஜய் சார் வந்து நடிக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. அதனால தான் சஞ்சய் தத்தை வந்து நடிக்க வச்சதா ஒரு தகவல் வந்து ஓடிட்டு இருக்கு. இது உண்மையா? அது
இருக்கலாம். ஏன்னா ஆரம்பத்தில் இப்படி ஒரு தகவல் வந்துச்சு, விஜய் வந்து இதில் நடிக்க போகிறாரு அப்படின்ட்டு எல்லாருமே பரவலாக சொல்லிகிட்டு இருக்கும்போது நம்ம தான் வந்து விஜய்கிட்ட கேட்டாங்க, அவர் முடியாதுன்னு சொல்லிட்டாருங்கிற தகவலை சொன்னோம். போன வாரம் வரைக்கும் கூட இந்த படத்தில் விஜய் இருக்கார், ஒரு கேமியோ பண்ணுறாருங்கிற அளவுக்கு செய்திகள் வந்துச்சு. அப்போ கூட இதே சேனலில் நான் உட்காந்து சொன்னேன், இல்லைங்க விஜய் உறுதியாக நடிக்கலை, அது நல்லாவே தெரியும் எனக்கு அப்படின்னு நம்ம சொன்னது தான் நடந்துச்சு.
விஜய் சேதுபதியோட கேரக்டர் வந்து இன்னும் டெப்த்தாக இல்லை, ஒரு மாதிரி சிரிப்பாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஏன்னா பார்த்துட்டு வர மக்களுமே விஜய் சேதுபதிக்கு வந்து இன்னும் ஸ்கோப் கொடுத்துருக்கலாம், மாஸ்டர் விக்ரமில் இருந்த அளவுக்குலாம் விஜய் சேதுபதி இந்த படத்தில் நடிக்கலை.
விஜய் சேதுபதி இந்த நல்ல வாய்ப்பை தவற விட்டாருன்னு தான் சொல்லணும். ஏன்னா இது இன்னும் ரக்கடாக இன்னும் பயங்கரமாக அந்த கேரக்டரை அவர் பண்ணியிருந்தாருன்னா நிஜமாகவே சூப்பராக இருந்திருக்கும். அவர் என்னவோ தெரியல, ஒருவேளை atlee இது போதும்னு கேட்டாருன்னு நமக்கு தெரியாது. ஏன்னா தெரியாத விஷயத்தை வச்சுட்டு நம்ம ஒருத்தரை குறை சொல்லிட முடியாது. ஏன்னா விஜய் சேதுபதியால் முடியலன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அதையெல்லாம் தாண்டி பர்ஃபார்ம் பண்ணவர் தான் அவர். ஆனால் ஏதோ ஒரு காரணத்துக்காக ஒருவேளை தவறு விஜய் சேதுபதி மீதா அல்லது atlee மீதான்னு நமக்கு தெரியல. பட் நீங்கள் சொன்ன மாதிரி விமர்சன ரீதியாக விஜய் சேதுபதி இன்னும் பெட்டராக பண்ணியிருக்கலாம்.
atlee வந்து எப்பவுமே ஒரு கமர்ஷியலான ஒரு படம் தான் சார் எடுப்பார். இந்த படத்தில் வந்து டெப்த்தாக உள்ளே போயிட்டு வந்து ஒரு அரசியல் வந்து பேசியிருக்காரு. ஏன் இந்த காரணம் வந்து நமக்கே வந்து எழுது, ஏன் எப்பவுமே கமர்ஷியலாக எடுத்துகிட்டு போகிறார் atlee, ஏன் இந்த வாட்டி வந்து அரசியல் ரொம்பவே பேசியிருக்காரு?
இல்லை, இப்போவாவது வந்தாரேன்னு சந்தோஷப்படுங்க. ஏன்னா இந்த மாதிரி இயக்குனர்கள் கிடைப்பது தான் ரொம்ப அரிது. நான் மணிவண்ணன் காலத்தில் வந்து அவ்வளவு அரசியல் படங்கள் வரும், அப்படியே கத்தியால் குத்துற மாதிரி ஒவ்வொரு படமும் எடுப்பார். எஸ்.ஏ. சந்திரசேகர் காலத்துலேயே அந்த மாதிரிலாம் இருந்தது. நிறைய அரசியல் படங்கள் வந்துக்கிட்டு இருந்ததெல்லாம் ஒரு கட்டத்தில் அப்படியே ஓஞ்சி ஒதுங்கி போயிருச்சு. இன்றைக்கி அப்படிப்பட்ட படங்கள் வந்தால் தான் ஓரளவுக்கு ஒரு விழிப்புணர்வு வரும். ஒரு விஷயத்தை செய்கிறதுக்கு முன்னாடி நாம் கேள்வி கேட்கணும், நமக்கு சொசைட்டியில் இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிற ஞாபகப்படுத்துறதுக்காகவாவது இந்த மாதிரி இயக்குநர்கள் வேணும்ல. இப்போ atlee வந்து இந்த லிஸ்ட்டுக்கு வந்ததை நான் நிஜமாக ரொம்ப கைதட்டி வரவேற்கிறேன்.
தமிழ்நாட்டில் வந்து இந்த ஜெயிலர் பஸ்ஸில் வந்து இந்த jawan படம் வந்து முறியடிக்குமா சார்?
ஜெயிலரையும் ஜவானையும் நம்ம எப்பவுமே ஒப்பிட முடியாது. ஏன்னா ரஜினி வந்து பெரிய சூப்பர் ஸ்டார், இந்தியாவுக்கே தெரிந்தவருங்கிறதெல்லாம் தாண்டி இன்றைக்கி இந்தி படங்களுடைய வசூல் அதோடைய பிரம்மாண்டம்ங்கிறது வேறையாக இருக்குது. இப்போ நம்ம பட்ஜெட்டு ஒதுக்கிறத விட 10 மடங்கு ஜாஸ்தியாக அங்கே ஒதுக்குவாங்க. ஏன்னா அதற்கான பிஸ்னஸ்ஸு இருக்குது, அதனால் தியேட்டர் இருக்குது, அவ்வளோ தியேட்டர்கள் அவங்களுக்கு இருக்குது. உலகம் முழுக்க இந்தி படங்களை தான் இந்திய படங்கள்லேயே நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை ஒரு தமிழ் படமும் ரஜினியும் வந்து உடனே எல்லாம் மாற்றிட முடியாது. அதனால் இந்த படத்தின் வசூலை இந்த படம் கிராஸ் பண்ணிடுமாங்கிற ஒப்பீட்டுக்கே நம்ம போகக்கூடாது. இது வேறு, அது வேறு.
இப்போ 1000 கோடியை தாண்டுமா சார் jawan?
எப்போவுமே இந்தி படங்களுக்கு வந்து அந்த வாய்ப்பு நிறையவே இருக்குது. இப்போ நான் சொன்ன மாதிரி இந்தியா முழுக்க அந்த படத்தை ரொம்ப ஈஸியாக ரிலீஸ் பண்ணிடுறாங்க. உலகத்தில் எங்கெல்லாம் வந்து சினிமா ரசிகர்கள் இருக்காங்களோ அவங்கெல்லாம் இந்தி படங்கள்லாம் முக்கியமாக shah rukh khan, சல்மான் கான் படங்களை பார்த்துடுறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இதோடைய அந்த வைடாங்கல் இது இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்ப நிறையா கலெக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நிச்சயமாக 1000 கோடி தொடும்.
சார் ரொம்பவே நன்றி சார்.
மகிழ்ச்சி.